சிவாய நமக. தன்னுடைய இரண்டு மனைவிகளுக்காக இரண்டு சிவாலயங்களை கட்டிய மன்னன் பூதி விக்ரமகேசரி. கொடும்பாளூரை ஆட்சி செய்த பூதி விக்ரமகேசரி என்ற மன்னர் தனக்கும் தன்னுடைய இரண்டு மனைவியர்களான கற்றளி தேவி மற்றும் நங்கை வரகுண பெருமாட்டிக்கும் மூன்று சிவாலயங்களை கட்டினார். இந்த திருக்கோயில் மூவர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த திருக்கோயிலினுடைய விமானங்களில் சிவபெருமானுடைய பல்வேறுபட்ட திருமேனிகளும் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த திருக்கோயில் தஞ்சை பெரிய கோயில் கட்டப்படுவதற்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்ட ஒரு பழமையான திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலில் சிவபெருமானே தன்னுடைய லிங்க திருமேனியை சுமந்தவாறு காட்சி கொடுக்கும் சிற்பம் லிங்காதரன் என்று அழைக்கப்படுகிறது. சோழர் கால கட்டிடக்கலைக்கு சான்றாக விளங்கும் இந்த திருக்கோயில் திருச்சிக்கு அருகே கொடும்பாளூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலை பற்றிய முழுமையான காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. சிவாய நமக.